அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இந்த முந்நூறு அடி நிலம் ஏன் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது, இது குறித்த பல்வேறு விளக்கங்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கச்சத்தீவு குறித்த சர்ச்சை பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் முன்னணிக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு சுவாரஸ்யமான தகவலையும் முக்கியமான பயனுள்ள தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முந்நூறு அடி நிலம் ஏன் முக்கியமாக இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது, எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது அப்படிங்கிறத பற்றின பல விளக்கங்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்தும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கச்சத்தீவு குறித்த சர்ச்சை பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் முன்னணிக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில பாக் நீரிணை பகுதியில எல்லை பிரிக்கப்படும் போது அங்க இருக்கக்கூடிய கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நடந்த இந்த விவகாரம் தற்போது மீண்டும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருக்கு. கச்சத்தீவு குறித்தும் இந்த சர்ச்சை குறித்தும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். கச்சத்தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கக்கூடிய பாக் நீரிணை பகுதியில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இலங்கையின் நெடுந்தீவிலிருந்து தென்மேற்கு திசையில பத்து புள்ளி ஐந்து மைல் தொலைவிலையும் ராமேஸ்வரத்தில் இருந்து பனிரெண்டு மைல் தொலைவிலையும் இந்த தீவு அமைந்திருக்கு. ஒரு மைல் நீளம் கொண்ட இந்த தீவின் அதிகபட்ச அகலம் முன்னூறு அடி. இந்த தீவின் மொத்த பரப்பளவு இருநூற்று எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஏக்கர். இங்கே மனிதர்கள் யாரும் வசிக்கிறது கிடையாது. இங்க புனித அந்தோனியர் தேவாலயம் ஒன்று இருக்கு. பிப்ரவரி மாதத்துல இந்த தேவாலயத்துல திருவிழா நடப்பது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாகவும் இருக்கு. இதற்கு இலங்கையில இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் பக்தர்கள் செல்வது வழக்கம். இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்துல ராமநாதபுரத்தைச் சேர்ந்த சீனக்குப்பன் படையாட்சி என்பவர் இந்த ஆலயத்தை கட்டியதாக சொல்லப்படுது. தங்கச்சி மடத்தை சேர்ந்த பாதிரியார் ஒருவர் இந்த கோவில்ல பூசை வைப்பாரு அப்படின்னு ராமநாதபுரம் கெசிஸ்டியார் குறிப்பிடுகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கையில உள்நாட்டு போர் வெடித்த பிறகு இந்த திருவிழாவுக்கு பக்தர்கள் செல்வது தடைப்பட்டது. உள்நாட்டு போர் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டுல இருந்து மீண்டும் திருவிழா நடந்து வந்துட்டு. இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் பிரிட்டிஷார் இந்த தீவை வெடிகுண்டுகளை வெடித்து பயிற்சி செய்ய பயன்படுத்தினாங்களாம். பாக் நீரிணை அப்படிங்கிறது இலங்கையின் வடக்கு கடற்கரை பகுதியையும் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரை பகுதியையும் இணைக்கும் இருபத்தி இரண்டு மைல் அகலமுள்ள ஒரு நீர்ப்பரப்பு. ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி மூணு வரைக்கும் சென்னை மாகாணத்தின் ஆளுநராக இருந்த ராபர்ட் பாக் என்பவரின் பெயர் இந்த நீரணைக்கு சூட்டப்பட்டிருந்துச்சு. இது ஒரு கடல் பகுதி என்பதை விட நிலத்தில் கடல் உட்புகுந்த பகுதியாகவே கருத வேண்டும். இந்த பகுதியில கடல் ஆழம் இல்லாமல் இருக்கும். பாக் நீரணையும் மன்னார் வளைகுடாவையும் பாம்பன் நீரணையால் இணைக்கப்படுது. இந்த பாம்பன் நீரணை தான் ராமேஸ்வரத்தை பிரதான தமிழக நிலப்பரப்புல இருந்து பிரிக்கிறாங்க. கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே தொடங்கிவிட்டது. பாக் நீரணை மன்னார் வளைகுடா பகுதிகளில் எல்லையை வரையறுப்பதற்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி கொழும்பு நகரில் சென்னை மாகாண அதிகாரிகளுக்கு இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில பேச்சுவார்த்தையும் நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்தில் இலங்கை சார்பாக கலந்து கொண்ட சுங்கவரிக்கான முதன்மை கலெக்டர் ஹாஸ்பர்க் கச்சத்தீவு இலங்கைக்கு வரும்படி எல்லையை வகுக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா மாநாட்டை நிறுத்திவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் என்பதற்கு ஆதாரமாக இந்திய அரசுடனான ஒரு கடித போக்குவரத்தையும் சுட்டிக்காட்டினார். இதை ஏற்காத இந்திய குழு வேண்டுமானால் அந்த பகுதியின் மீன்பிடி உரிமையை மட்டும் தருவதாக சொன்னாங்க. அதன்படி கச்சத்தீவுல இருந்து மேற்கே மூன்று மைல் வரைக்கும் இலங்கைக்கு மீன்பிடிக்கும் உரிமை இருப்பதாக ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தானது. சங்கு அதிகமுள்ள பகுதி மெட்ராஸ் மாகாணத்தின் கீழ் வருவதால மீன்பிடி உரிமையை விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் நினைத்து இப்படி செய்திருக்காங்க. ஆனா இந்த ஒப்பந்தத்தை காலனி அலுவலகம் ஏற்கவில்லை. ஆகவே சட்ட ரீதியாக இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கே வரல. இருந்தபோதும் பேச்சுவார்த்தையில ஒப்புக்கொண்டதால கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தம் அப்படின்னு இலங்கை வாதிட ஆரம்பிச்சாங்க. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகும் இந்த பிரச்சனை அவ்வப்போது எழுப்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பாக் நீரணை பகுதியில் இந்தியா கடற்படை ஒத்திகையை நடத்த விரும்பினாங்க. கச்சத்தீவை குண்டு வீசுவதற்கான இலக்காக வைத்து கொள்ள விரும்பினாங்க. ஆனா அந்த பகுதி இலங்கைக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால தங்களது அனுமதியை பெற வேண்டும் என இலங்கை சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு மார்ச் மாதம் தனது விமானப்படை குண்டு வீசும் பயிற்சிக்காக கச்சத்தீவை பயன்படுத்த போவதாகவும் இலங்கை அரசு இந்திய அரசிடம் முன்கூட்டியே தெரிவித்திருந்தது. ஆனா அந்த தீவின் உரிமை குறித்த விவகாரம் தெளிவாக இல்லாமல் இருக்கிறதுனால ஒத்திகையை ஒத்தி போடும்படி இலங்கை அரசிடம் இந்திய அரசு கேட்டுக்கொண்டாங்க. இதற்கு பதிலளித்த இலங்கை அரசு கச்சத்தீவு இலங்கையின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்றும் விமான தாக்குதல் ஒத்திகையை பொறுத்த வரைக்கும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தன்னுடைய கடல் எல்லையானது நிலப்பரப்புல இருந்து மூன்று மைல் என்பதில் இருந்து ஆறு கடல் மைல்களாக மாற்றப்பட்டிருப்பதாக இந்தியா அறிவித்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தனது கடற்பரப்புல இருந்து நூறு கடல் மைல் பரப்புக்கு தனது கட்டுப்பாடு இருக்கும் என்றது இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இலங்கையும் தனது கடல் எல்லை ஆறு நாட்கள் மைல் வரைக்கும் இருக்கும் அப்படின்னும் நூறு கடல் மைல் பரப்புக்கு தனது கட்டுப்பாடு இருக்கும் அப்படின்னும் அறிவித்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தனது கடல் எல்லையை இந்தியா பன்னிரண்டு கடல் மைல்களாக அதிகரித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இலங்கையும் தனது எல்லையை பன்னிரண்டு கடல் மைல் தொலைவுக்கு அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஏப்ரல்ல இந்திரா காந்தி இலங்கைக்கு விஜயம் செய்தார். அதே ஆண்டு அக்டோபர் மாதம் இரு நாடுகளின் மூத்த அதிகாரிகளுக்கு இடையில கூட்டங்களும் நடந்துச்சு. இந்தியா இலங்கை உறவை தீர்மானிக்கும் அனைத்து விஷயங்களும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது ஆண்டு வருட சிரிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்தில் விட்டுப்போன நாடற்ற ஒன்றரை லட்சம் பேரின் குடியுரிமை விவகாரம், இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டவர்களை இந்தியாவிற்கு அழைத்துக் கொள்வது, பாக் நீரணையில் கடல் எல்லையை வரையறுப்பது, கச்சத்தீவு மீதான உரிமை ஆகியவை இந்த கூட்டங்களில் விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டத்தில் தான் இந்தியா தன்னுடைய கச்சத்தீவு மீதான உரிமையை கைவிட முடிவு செய்ததாக தெரியுது. இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கையெழுத்தாகியிருக்கு. இதுல பாக் நீரணை பகுதியில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எல்லைகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. கச்சத்தீவு இலங்கைக்கு செல்லக்கூடிய வகையில எல்லையும் வரையறுக்கப்பட்டிருந்துச்சா. இருந்த போதும் இந்த ஒப்பந்தத்தின் ஐந்தாவது ஷரத் இந்திய மீனவர்களும் அந்தோனியார் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் வழக்கம் போல அந்த பகுதிக்கு வரலாம் அப்படின்னும் இதற்கென பயண ஆவணங்கள் தேவை கிடையாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஆறாவது ஷரத்தின்படி இந்திய இலங்கை மீனவர்கள் எல்லை கட்டுப்பாடின்றி இரு நாடுகளின் கடற்பகுதிகளையும் சென்று வர அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தில் இந்திரா காந்தியும் சிரிமாவோ பண்டாரநாயகரும் கையெழுத்திட்டிருக்காங்க. கச்சத்தீவு தொடர்பான இரண்டாவது ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி கையெழுத்திடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தம் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் வங்காள விரிகுடா பகுதிகளிலையும் எல்லைகளை வரையறுத்திருக்கு. இந்த ஒப்பந்தம் கடல் எல்லைகளை வரையறுத்து குறிப்பிட்டதோடு இரு நாடுகளும் தத்தம் கடற்பகுதியில இறையாண்மை உடையவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. யாத்ரீகர்களின் உரிமை குறித்தோ மீனவர்களின் உரிமை குறித்தோ அதுல எதுவுமே குறிப்பிடப்படலை. இதன் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல வழங்கப்பட்டிருந்த சலுகைகள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இல்லாம ஆக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்துல இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலர் கேவல் சிங்கும் இலங்கையின் சார்பில் அந்நாட்டின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு செயலாளரான டபிள்யூ டி ஜெயசிங்கோவும் கையெழுத்திட்டாங்க. இந்த இரு ஒப்பந்தங்களும் கையெழுத்தான பிறகு நிலைமையில பெரிய மாற்றம் எதுவுமே ஏற்படலை. இருதரப்பு மீனவர்களும் எல்லா பகுதிகளிலையுமே மீன் பிடித்தும் வந்துட்டு இருக்காங்க. அதே போல கச்சத்தீவு சென்ற யாத்திரைகளும் தடுக்கப்படவில்லை. ஆனா இலங்கையில நடந்த உள்நாட்டு போர் முடிவடைந்ததுக்கு அப்புறமா இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது, சுடப்படுவது, படகுகள் கை கைப்பற்றப்படுவது வழக்கமானதாகவே மாறியிருக்கு. இதையடுத்து இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையாக தற்போது உருவெடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே போல் இது மாதிரியான பல முக்கிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அரசியல் மற்றும் உலக செய்திகளை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.